கர்நாடக மாநிலத்தில் டீசல் விலை உயர்வு, சுங்க கட்டணம் அதிகரிப்பு ஆகியவற்றை கண்டித்து லாரி உரிமையாளர்கள் இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் இது தொடர்பான தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ஜேசுராஜ். ஜேசுராஜ், வணக்கம். இப்ப லாரி உரிமையாளர்கள் தரப்பிலிருந்து என்ன சொல்லப்படுது? இந்த வேலை நிறுத்தம் தொடர்பா முழு விவரங்கள் என்ன?
கர்நாடக மாநிலத்தில் டீசல் விலை உயர்வு, சுங்க கட்டணம் அதிகரிப்பு ஆகிய காரணங்களை வலியுறுத்தி அதனை பரிசீலனை செய்ய வேண்டும் என்று லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் மாநிலம் தழுவிய வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் 6 லட்சம் லாரிகள் பங்கேற்றுள்ளனர். இதனால் தமிழகம் கர்நாடகாவுக்கு இடையே லாரி போக்குவரத்து பாதிக்கப்பட்டு காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றின் விலை உயர வாய்ப்புள்ளது. அதே போல தமிழ்நாட்டிலிருந்து அண்டை மாநிலங்களான கர்நாடகா, வட மாநிலங்கள் மகாராஷ்டிரா, டெல்லி போன்ற மாநிலங்களுக்கு இங்கிருந்து பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் எடுத்து செல்வதிலும், அதே போல வட மாநிலங்களிலிருந்து இங்கு கொண்டு வரக்கூடிய வெங்காயம், எண்ணெய் போன்ற பொருட்களும் எடுத்து வருவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த வேலைநிறுத்தம் காரணமாக லாரி உரிமையாளர்கள் நேற்று கர்நாடக முதல் மந்திரி சித்தராமையா, அதே போல போக்குவரத்து மந்திரி ராமலிங்க ரெட்டி ஆகியோரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படவில்லை, தோல்வியில் முடிந்தது. நேற்று முதல் நாள் போராட்டம் ஈடுபட்ட நிலையில் அவர்கள் இன்று இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த இரண்டாவது நாளாக இன்று முதல் மந்திரியிடமும் அதே போல போக்குவரத்து அமைச்சரிடமும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளனர். இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டால் இந்த வேலை நிறுத்தம் தொடராது. அதே நேரத்தில் தோல்வியில் முடிந்தால் தொடர்ந்து வேலை நிறுத்தத்தில் லாரி உரிமையாளர்கள் ஈடுபட்டால் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயரும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் வெகுவாக பாதிக்கப்படுவார்கள் என்பது உண்மையான விஷயமாக உள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஜெயசுராஜ்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.